கொன்றை வேந்தன் நகர வருக்கம். நல் இணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நல்லோர் நட்பு இல்லையேல் அல்லல் படுவோம். நாடு எங்கும் வாழக்கேடு ஒன்றுமில்லை. நாடு செழித்திருக்குமானால் எவருக்கும் இன்பமே. நிற்க கற்றல் சொல் திறம்பாமை. சொன்ன சொல் தவறாது இருத்தலே நிலையான கல்வி கற்றதற்கு அழகு. நீரகம் பொருந்திய ஊர் அகத்திரு. நீர் நிறைந்த ஊரில் வசிக்க வேண்டும். நுண்ணிய கருமமும் எண்ணித் துணி. சிறிய காரியமாக இருந்தாலும் யோசித்து செயல்பட வேண்டும். நூன்முறை தெரிந்து சீலத்தொழுகு. நல்ல நூல்களை பயின்று ஒழுக்கத்தோடு நடந்து கொள். நெஞ்சை ஒழித்து ஒரு வஞ்சகம் இல்லை. நமக்கு தெரியாமல் ஒருவருக்கு வஞ்சனை செய்ய முடியாது. நேராம் நோன்பு சீராகாது. மனம் ஒப்பி செய்யாத எந்த விரதமும் சிறப்பாக முடியாது. நைபவர் எனினும் நொய்ய உரையேல். சக்தியற்றவர் இடத்தும் மனம் நோகுமாறு பேசக்கூடாது. நொய்யவர் என்பவர் வெய்யவர் ஆவார். சிறியவர்களும் செய்யும் காரியத்தால் சிறந்தவராவர். நோன்பு என்பது கொன்று தின்னாமை. உயிரை கொன்று அதை உண்ணாமல் இருப்பதே விரதமாகும். பகர வருக்கம். பண்ணிய பயிரில் புண்ணியம் தெரியும். ஒருவர் புண்ணியம் அவர் அடைந்த விளைச்சலில் தெரியும். பாலோடு ஆயினும் காலம் அறிந்து உண். சிறந்த உணவாக இருந்தாலும் காலமறிந்து உண்ண வேண்டும். பிறன்மனை புகாமை அறம் எனத் தகும். அடுத்தவன் மனைவியை விரும்பாததே சிறந்த அறம். பீரன் பேணல் பாரம் தாங்கும். தாய்ப்பாலை ஊட்டி வளர்த்தால் அந்த குழந்தை பலம் பெறும். நிர்வாக சுமைகளை தாங்கும். புலையும் கொலையும் களவும் தவிர். புலால் உண்ணுதல், கொலை, திருடு இம்மூன்றையும் செய்யாதே. பூரியோருக்கு இல்லை சீரிய ஒழுக்கம். கொடியவர்களிடம் சிறந்த ஒழுக்கங்கள் இருக்காது. பெற்றோருக்கு இல்லை சுற்றமும் சினமும். ஞானம் பெற்றோருக்கு சுற்றம் என்ற பந்தமும் கோபமும் கிடையாது. பேதமை என்பது மாதருக்கு அணிகலன். அறியாதவர் போன்று இருப்பது பெண்களுக்கு அணிகலன்.
பைய சென்றால் வையந் தாங்கும். நிதானமாக செய்யும் காரியங்களில் வெற்றி நிச்சயம். பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர், அனைத்து தீங்குகளையும் விட்டுவிடு. போனகம் என்பது தானுழுது உண்ணல். தான் முயன்று உழைத்து சம்பாதித்ததே உணவு என்பதாகும். நன்றி.